என்னுடைய கேரக்டர் இந்த மாதிரி ஒரு கேரக்டர், அதர் லாங்குவேஜ் பேசக்கூடியது. அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது நம்ம சுந்தரேசன் தான் பண்ணுறாரு. இது முன்னணி நடிகர்கள், உங்களுக்கு அறிமுகமான நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் தீபாவளி அன்னைக்கு வருது. இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன்னும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேற ஒரு ஜோனரில் என்னை பார்ப்பீங்க. வழக்கமாக வந்து தமிழ் பேசி நடிச்சிருக்கேன், இங்கிலீஷ் பேசியிருக்கேன், தெலுங்கு பேசியிருக்கேன், அண்ட் அதர் லாங்குவேஜஸ் நான் மார்வாடி கேரக்டரில் பேசியிருக்கேன். இதில் இந்த மொழி எல்லாம் இல்லாமல் வேறு ஒரு மொழியில் பேசியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. திரைப்படங்களை தேட்டரில் வந்து பாருங்கன்னு சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, திரைப்படத்தில் நடித்த நடிகர்களும் சரி, அல்லது இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது தான் எங்களுக்கு வாழ்வாதாரம் உயரும். அதனால டெஃபினட்டாக தேட்டரில் வந்து படம் பாருங்கள். படம் காமெடியாக இருக்கும். படம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நகைச்சுவையாக இருக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த படம். இன்னைக்கு நம்ம பிரசாத்தில் இந்த படத்துக்கு ஆடியோ ட்ரைலர் லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதால கூப்பிட்டாங்க, வந்தேன். ஸோ டெஃபினட்டாக தேட்டரில் வந்து படம் பாருங்கள். உங்கள் மேலான ஆதரவை எதிர்பார்க்குறோம். டெஃபினட்டாக பார்ப்பீங்கன்னு முழுசாக நம்புகிறோம். என் சார்பாகவும் இந்த திரைப்படத்தின் சார்பாகவும் திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் சக நடிகர்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் தேட்டருக்கு வரவேற்கிறோம். நன்றி.